ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்துட்டுங்க நம்மளோட சகோதரி ஒருத்தவங்க வீட்டில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த பிக்சர் வந்துட்டு அவங்க வராகி அன்னைக்கு பூஜை செஞ்சு வச்ச தட்டு. அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா அம்மாவோட முகம் வந்து அப்படியே காமிச்சு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவங்க நமக்கு அனுப்பியிருந்தாங்க. இது வந்து சாதாரணமாக இருக்க இமேஜ் தான். நல்லா உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதில் பாருங்கள், ரெண்டு கண் அப்படி வாயெல்லாம் வந்து நல்லா தத்ரூபமாக வந்து தெரிஞ்சிருக்காங்க வராகி அன்னை. நீங்கள் இப்போ பாருங்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது. இங்கே பாருங்கள், அப்படியே அம்மாவோட முகம், ரெண்டு கண் வாய் எல்லாம் அப்படியே வந்து தெரிஞ்சிருக்கு. அப்படியே வராகி அன்னையோட முகம் எக்ஸாக்டாக தெரிஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்குறீங்களா, உங்களுக்கும் தெரியுதான்னு சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் அந்த சிஸ்டர் தீபம் வச்சுருக்காங்க, காமாட்சி தீபம். அதற்கு பின்னாடி ஒரு அம்மன் படமும் வச்சுருக்காங்க. அந்த அம்மன் படத்தில் சைடில் வராகி அன்னையோட முகமும் தெரிஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், அவங்க க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்காங்க இல்லையா. நான் இதையும் உங்களுக்கு நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அப்படியே வராகி அன்னையோட முகம் அந்த வெளிச்சத்தில் அப்படியே தெரிஞ்சிருக்கு. இங்கே பாருங்களேன், நெத்தியிலேருந்து அப்படியே ஒளி மாறி ரெண்டு கண், அந்த மூக்கெல்லாம் வந்து அப்படியே வந்து தெரிஞ்சிருக்கு. வராகியனோட முகம் உங்களுக்கும் தெரிஞ்சுதா? எனக்கும் பார்த்தேன் சிஸ்டர், நல்லா தெரிஞ்சுதா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அதே போல் இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கி வந்து நிறைஞ்ச பஞ்சமி இருக்குது. நேற்று போட்ட வீடியோலேயே பஞ்சமி எப்போ தொடங்கி எப்போ முடியுது அப்படிங்கிற தகவல் எல்லாம் வந்து கொடுத்துருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பஞ்சமி டைமிங்ஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இன்றைக்கி வந்து இந்த பஞ்சமி இருக்க டைமில் நீங்கள் கோவிலுக்கு போக முடியாதவங்க, போக முடிஞ்சவங்க செய்யக்கூடிய பரிகாரம் எல்லாம் நேற்றே சொல்லிட்டேன். இருந்தும் கூட இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஆபத்து காலத்தில் ஒரு திடீர்னு ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், இன்றைக்கி நீங்கள் பேசுகிற நேரம் கண்ணில் கண்ணீரோட என்ன பண்ணுறதுன்னு புரியாத ஒரு சூழ்நிலையில் நான் இருந்துகிட்ருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த விஷயங்கிறது ஆபத்து காலத்தில் கை கொடுக்கக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்னு சொல்லலாம். இந்த மந்திரத்தை வந்துட்டு வாராகி நாராயணி மந்திரம்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் கூட பயன்படுத்தின இந்த மந்திரத்தை வந்துட்டு யார் ஒருத்தங்க சொல்லி எந்த நேரத்தில் அழைச்சாலும் வராகி அன்னை அவங்க பக்கத்தில் அவங்க கைப்பிடிச்சு வந்துட்டு நான் இருக்கேன் அப்படின்னு வந்து நின்று சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த வராகி நாராயணி மந்திரம்ன்ற மாதிரி இதை கொடுத்துருக்காங்க. சித்தர்கள் குறிப்பில் இதை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க, என்னால் தாங்க முடியாத ஒரு வேதனையில் நான் இருந்துட்டுருக்கேன், என்னால் முடியல, அந்த அம்மா வந்து எனக்கு கை கொடுத்தா போதும்னு நினைக்கிறவங்க உடனே இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், எந்த முறையில் சொல்லணுங்கிறத உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதான் அந்த மந்திரம். மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் சொல்லி கொடுத்துட்றேன். வர பஞ்சமி வஜ்ரவர நாராயணி நமோ நம. இவ்வளோதாங்க இந்த மந்திரம். ஈஸியாக ஒன் லைனில் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த மந்திரம். சொன்ன உடனே உங்களுக்கு புரிஞ்சிடும். மறுபடியும் வேணாலும் சொல்லித்தரேன். வர பஞ்சமி வஜ்ரவர நாராயணி நமோ நம, இதுதான் இந்த மந்திரம். நீங்கள் வந்துட்டு வெளியில் சொல்ல முடியாத ஒரு பிரச்சனையில் வந்துட்டு மனசுக்குள்ளேயே வச்சு புலம்பிகிட்டு இருக்கேன், என்னால் வெளியே கூட சொல்ல முடியல, அந்த கடவுள்கிட்ட தான் என்னோட எல்லா விஷயத்தையும் சொல்லி நான் அழுதுட்டுருக்கேன். கடவுளை தவிர வேறு யார்கிட்டையும் என்னால் ஓப்பனாக சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனையில் இருந்துகிட்ருக்கேன். இப்படியெல்லாம் நீங்கள் இருக்கிறவங்க, அப்புறம் வந்துட்டு திடீர் திடீர்னு எனக்கு மட்டும் எங்கேருந்து தான் அந்த பிரச்சனை சுற்றி சுற்றி வருதோன்னு தெரில, எப்போ பாரு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு பிரச்சனையிலேயே என் வாழ்க்கை ஓடிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, புதுசு புதுசாக பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் ஆபத்து காலத்தில் உடனே வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம்னா இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மந்திரம் நீங்கள் எப்போ சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அந்த நிமிஷம் உங்கள் கையில் இருக்க வேண்டிய ஒரே ஒரு பொருள் விரலி மஞ்சள். அதாவது காஞ்ச அந்த குச்சி மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, விரலி மஞ்சள், அது இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் உருட்டு மஞ்சள் உங்களுக்கு கிடைக்கும், மஞ்சள் கிழங்கு, அது இருந்தாலும் கூட எடுத்துக்கலாம். ரெண்டில் ஏதோ ஒன்று இருந்தாலும் கூட போதும், ஒன்றே ஒன்று இருந்தால் போதும். சரிங்களா? ஒரே ஒரு விரலி மஞ்சளை கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. எப்போ இந்த மந்திரம் 1008 முறை சித்தி அடையுதோ அந்த நிமிஷம் நீங்கள் விரலி மஞ்சள்லாம் கையில் எடுத்து வச்சு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஜஸ்ட்டு வாயால் கண்ணை மூடிட்டு அப்படியே இந்த மந்திரத்தை ஒரு வாட்டி நீங்கள் சொன்னாலும் அந்த நிமிஷமே உங்களுக்கு அந்த மந்திரம் சித்தி அடைஞ்சு நீங்கள் கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுக்கக்கூடிய பவர் வந்துட்டு அதில் அப்படியே ஊடுருவி இருக்கும். அந்த அளவுக்கு பவர் வந்து அதில் ஏறி இருக்குன்னு சொல்கிறேன். சரிங்களா? அதுக்காக வேண்டி இன்றைக்கே 1008 முறை என்னால் சொல்லிடுறேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் சொன்னாலும் ஆச்சரியப்பறக்கல, சொல்ல முடிஞ்சவங்க சொல்லுங்கள், தப்பே கிடையாது. ஆனால் இந்த மந்திரம் வந்து ஆபத்து காலத்தில் கை கொடுக்கக்கூடிய மந்திரம், இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் உடனே கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் இது. சரிங்களா? 1 மணி நேரத்தில் எனக்கு ஒரு விடை கிடைக்கணும், 1 மணி நேரத்தில் எனக்கு ஒரு ரிசல்ட்டு கிடைக்கணுமா, நான் வேணால் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் அப்படின்னு நினச்சி செஞ்சிங்கன்னா செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக தெரியும். ஏன்னா பெரிய பெரிய மகான்களும் சித்தர்களும் இந்த வராகி நாராயணி மந்திரத்தை பயன்படுத்தி நிறைய விஷயங்கள்ல சித்தி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட குறிப்பில் இருந்து எவ்வளோ விஷயம் நம்ம வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பல பேர்த்துக்கும் அதை வந்து பாசிட்டிவான ரிசல்ட் கொடுத்து காப்பாற்றிருக்கு பல விஷயங்கள்லேருந்து. அதனால் இந்த மந்திரத்தை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த மந்திரம் சொல்லும் போது எதுவும் கட்டுப்பாடுகள் இருக்காக்கா அப்படிங்கிற மாதிரி டவுட் வரும். எந்த கட்டுப்பாடுகளுமே கிடையாது இந்த நாராயணி மந்திரத்துக்கு. ஏன்னா இது ஆபத்து காலத்தில் கை கொடுக்குற ஒரு மந்திரம். அதனால இது கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து காப்பாற்றுற ஒரு மந்திரமாக இருக்கனால நீங்கள் எந்த ரூலுமே எதிர்பார்க்க வேண்டாம். ஐயோ இப்போ பிரச்சனையில் இருக்கனே, இப்போ நான் நான்வெஜ் சாப்பிட்டுட்டேனே, பீரியட்ஸ் ஆகிட்டேனேன்னு கவலையே வேண்டாங்க. யார் வேணாலும் எந்த சூழ்நிலையில் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க, இன்றைக்கி நான் கோவிலுக்கு போவேன் சிஸ்டர், மனசார இன்றைக்கி என் பிரச்சனை எல்லாமே அம்மா காதில் போட்டு வைக்கலான்னு போயிட்டுருக்கேன், நான் வந்து கோவிலில் வச்சு இதை சொல்லலாமான்னு கேட்டிங்கன்னா சந்தோஷமாக சொல்லுங்கள். கோயிலில் சொல்லும் போது இன்னும் பவர் கூடும். ஏன்னா கோவிலுங்கிறது நம்ம நார்மலாக இருக்கிற இடத்த விட ரொம்ப spiritual சக்தி வந்துட்டு அதீதமாக இருக்கிற ஒரு இடம்னு சொல்லலாம், தெய்வீகமான இடம்னு சொல்லலாம். அந்த இடத்துல சொல்லும் போது இன்னுமே சக்தி அதிகரிக்கும்.
சரிங்களா? அதனால் கோவிலில் போய் கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இன்னொரு விஷயம் கூட இதில் இருக்குது. நீங்கள் 1008 முறை இதை சொன்னால் இந்த மந்திரம் சித்தி அடையும்னு சொல்கிற இல்லையா? அந்த 1008 முறையும் உங்களால் கோவிலில் போய் உட்காந்து சொல்ல முடியும். எனக்கு அதற்கான ஒரு சான்ஸ் கிடைச்சா போதும், நான் பயன்படுத்திக்குவேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கோவிலில் போய் சொல்லுங்கள். ஏன்னா கோவிலில் போய் உட்காந்து சொல்லும் போது இன்னும் பவர் உங்களுக்கு ஜாஸ்தியாக கிடைக்கும். அப்படிங்கிறனால தான் கோவிலில் போய் உட்காந்து செய்யுங்கன்னு சொல்கிறேன். போக முடியாதவங்க நீங்கள் வீட்டிலேயே உட்காந்து கூட செய்யலாம். இது பூஜையில் உட்காந்து தான் செய்யணும், முறையாக இதுக்கு பூஜையெல்லாம் பண்ணி தான் செய்யணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. யார் ஒருத்தங்க இந்த மந்திரத்தை 1008 முறை சொல்கிறாங்களோ அந்த நிமிஷம் அது சித்தி அடையும். இல்லையா 1008 முறை அது ஆகும்போது ஆகட்டும், உடனே பிரச்சனை எனக்கு உடனே ஒரு விடை தெரியணும்னு சொன்னாலும் கூட உடனே ஒரு ஃபீட்பேக்கை கொடுக்கக்கூடியது இந்த மந்திரம். இது அத்தனை ஒரு சக்தி இருக்கனால தான் இதை எப்போ வேணாலும் பயன்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் சந்தோஷமாக இந்த மந்திரத்தை எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சந்தோஷமாக பயன்படுத்திக்கோங்க. பல வகையில் உங்களுக்கு ஒரு நன்மையாக வராகி அன்னையே வந்து உங்கள் கூட இருந்து, நான் இருக்கேம்மா, நீ ஏன் ஃபீல் பண்ணுற, என் கையை பிடிச்சிக்கோ, அதான் என்னை கூப்பிட்டுட்டே இல்லை, நான் தான் வந்துட்டேன்ன்ற மாதிரி அந்த அம்மாவே வந்து உங்கள் பக்கத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு விடை கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால் எதை நினச்சுமே ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. லைஃப்பில் பிரச்சனை இல்லாத ஒரு மனுஷங்களே கிடையாது. பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி தான் நமக்கு ஒரு மெச்சூரிட்டியும் ஒரு பக்குவங்கிறதே அந்த டைமில் நமக்கு கிடைக்கிது. பல பிரச்சனைகளை தாண்டி போனவங்க ஒரு பக்குவமான ஒரு சூழ்நிலையை வந்து அடைஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடவுள் ஒரு என்ன செஞ்சாலும் செய்யாட்டியுமே வந்துட்டு எல்லாமே அவர் ஒரு நல்லதுக்கு தான் செய்கிறார் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்து போயிருப்பாங்க. சரிங்களா? அதனால பிரச்சனைகளை பார்த்து பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பயப்படும் போது தான் அது இன்னும் நம்மளை பயமுறுத்தி பார்க்கும். அதனால என்ன வந்தாலும் அந்த ஆண்டவன் இந்த நேரத்தில் இதை நம்ம பார்க்கணும்னு வச்சிருக்காரா, பார்க்கலாம், அதையும் இதையும் கடந்து போகிற ஒரு சூழ்நிலையும் அவர் நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஒரு ஒரு விஷயங்களையும் கடந்து போக பாருங்க. நம்ம இருக்கிற சூழ்நிலையில மற்றவங்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு பிரச்சனை வருதா, நீங்கள் ஜஸ்ட்டு வெளியில இருக்க மற்றவங்களை யோசிச்சு பாருங்க. நம்மனாச்சு ஒரு இடத்துல உட்காந்து, ஒரு வீட்டுக்குள்ளே உட்காந்து ஒரு கவலையை யோசிக்கிற இடத்துல நம்ம இருக்கோம். இருக்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல், யோசிக்கிறதுக்கு கூட ஒரு இடம் இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க. அவங்களையெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது கடவுள் நமக்கு இந்த அளவுக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரே, இந்த லைஃப்பை நமக்கு கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நினச்சி நம்ம டெய்லியும் டெய்லியும் அவங்களுக்கு நன்றி சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கோம். அதனால எந்த விஷயம் வந்தாலும் கவலையே படாதீங்க. பார்த்தரலாம், எது வந்தாலும் பார்த்தரலாம், நம்ம பார்க்காத அந்த லைஃப்பில் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியத்தோட துணிஞ்சு அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி போயிட்டே இருங்க. அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை கடந்து கொண்டே விட்டுரும். சரிங்களா? சின்ன விஷயந்தான், லைஃப்பில் நிறைய பார்த்தாச்சு, அதனால் இந்த டைமில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதே மாதிரி இன்னொரு டவுட் வரும், விரலி மஞ்சள் வச்சு மந்திரம் சொல்ல சொல்லியிருக்கீங்க, இப்போ இந்த விரலி மஞ்சளை என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். இந்த மந்திரத்தை நீங்கள் எப்போ சொல்கிறனாலுமே விரலி மஞ்சள் கையில் இருக்கணும். சரிங்களா? அது மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
ஒரே ஒரு விரலி மஞ்சள், அதை நீங்கள் எப்போ சொல்லனாலும் எடுத்து அந்த விரலி மஞ்சளை கையில் வச்சுக்கோங்க, போதும். அது வந்துட்டு உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அந்த விரலி மஞ்சள் பழசாயிருச்சு இல்லை எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் ஒரு புதுசாக ஒரு விரலி மஞ்சள் எடுத்து வச்சு சொல்லிக்கோங்க. சரிங்களா? நான் சொல்கிறேன் பாருங்கள், 1008 முறை சித்தி அடைஞ்சிருச்சுன்னா இந்த விரலி மஞ்சள் உங்களுக்கு தேவையே கிடையாது. சாதாரணமாக வாயில் சொன்னாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்யும். சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.